ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நைட்டு சாப்பாடு வந்து எங்கள் வீட்டில் சாதம் சுட சுட இருக்குது. குழம்பு மதியானமே வெண்டைக்காய் குழம்பு வச்சுட்டேன், புளி குழம்பு, அப்பளம். இது வந்து திணை அரிசி சாப்பாடு மதியம் வச்சது. நான் தான் சாப்பிட்ணும். மதியானம் சாப்பிட்டதெல்லாம் விளக்கி எடுத்து ரெடியாக வச்சாச்சு. நைட்டு சாப்பிட்டேன்னா படுக்கிற மாதிரி. வாங்க சாப்பிட போகலாம். அப்பளம் வேறு பொரித்து வச்சுருக்கேன். ஏன்னா அப்பளம் இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு பெஸ்ட்டு போட்டு கொடுத்துர்லாம். குழம்பு ஊற்றி கொடுத்துர்லாம் அவங்கக்கிட்ட, சாப்பிடட்டும். டைம் ஆயிடுச்சு, மணி 8 ஆயிடுச்சு. பசிக்குது பசிக்குதுங்கிறாங்க, சாப்பிட்டோம் அவங்க. இந்த தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வெளியில் போகிறோம், அதனால் இன்றைக்கி சாப்பாடு பிடிச்சிக்க.